ஆன்லைனில் சாமந்தி செடிகள் 10 கலரில் வாங்கியிருக்கேன். அதை எப்படி நடுறதுங்கிறத பார்த்துடலாம். 2 நாளைக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அது இந்த மாதிரி நல்ல கலவை வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். லைட்டாக வந்து ஈரம் இருக்கணும். 10 கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு நாற்று இருக்குது. அதோட என்ன கலர் அப்படிங்கிறதையும் வந்து பேப்பரில் எழுதி ஒட்டியிருந்தாங்க. நட்டு வைக்கும்போது விரல் இல்லாட்டி குச்சியில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு சாமந்தி செடிகளை அதுக்கப்புறமா நட்டு வைக்கலாம். என்னென்ன கலர்ன்றது அதுலேயே எழுதி இருக்கும். நான் க்ரோ பேக் அப்படிங்கிறனால 2 செடியும் ஒரே இதில் நட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி நான் வந்து நட்டு வைக்கலாம். மண்கலவை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் லாங் வீடியோவில் ரெண்டுலேயுமே வந்து கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. க்ரோ பேக் இல்லாட்டி நீங்கள் வந்து பாட்டில் நட்டு வைக்கிறீங்கன்னா ஒரு அடி செடியாக நட்டு வச்சுக்கோங்க. நட்டு வச்சதும் ஒரு 10 நாளைக்கு செமி சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்காக நான் அதே கவரை வந்து இதில் போட்டு வச்சுக்கிறேன். அதோட கலரும் என்ன கலர் அப்படிங்கிறது தெரியும். அதோட வந்து வெயிலேருந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும். இப்போதைக்கு ஆர்கானிக்காக தான், மருந்து உரம் எதுவுமே வந்து கொடுக்க தேவையில்லை. அப்படியே நட்டு வச்சா போதும். ஒவ்வொரு கவர்லேயும் ரெண்டு ரெண்டு நாற்று இருக்குது. என்னென்ன நாற்று அப்படிங்கிறத டீட்டெயிலில் என்ன கலர் அப்படிங்கிறத அதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்றுக்கு கவர் போட்டது போக மிச்சத்தையும் கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டைரக்ட் வெயிலில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து மூடி வச்சாதான் வந்து முளைக்கிற தன்மையை அதிகப்படுத்தும். நட்டு வச்சதுக்கப்புறமா தண்ணி மறக்காமல் 2 நாளைக்கு வந்து ஊற்றணும். 10 நாள் இதே மாதிரி தொடர்ந்து 2 நேரமும் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். செடியில் மேலே படாமல் வேரில் படுற மாதிரி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிட்டே வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.